பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் 11/3/2024 முதல் 17/3/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் மீனத்தில் நீச்ச நிலையில் இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் நல்ல நிலையில் இருக்கிறதாக ஒரு ஐதீகம். உங்களை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் 10ஆம் இடத்துல நல்ல நிலையில் இருக்கார். சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் தெளிவாக தன்னம்பிக்கையோடு இருக்கும். நல்ல அதுலேயே முனைப்போடு இருந்து தொழில் உத்தியோகத்தில் ஈடுபாடு காட்டி நல்ல ஒரு சக்ஸஸ் பெறக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் முயற்சி ஸ்தானம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. 3ஆம் இடம் சிறப்பாக இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. அவங்க உங்கள் வீட்டுக்கு வர, நீங்கள் அவங்க வீட்டுக்கு போக பரஸ்பரம் ஒற்றுமையான காலகட்டம். எடுக்கின்ற முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அது சக்ஸஸ் ஆகும். இளைய சகோதர சகோதரிகளுடைய நிலை சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி உங்களுக்கு பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி, டாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். மற்றபடி 4ஆம் இடத்துல கேது இருக்கிறார். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ஓடுற மாதிரி ஓடும். பட்டு பாதியில் போய் நின்று போய் பழுதாகக்கூடிய செலவு ப்ளஸ் மன உளைச்சல். அது மட்டும் இல்லை, தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ஆன போதிலும் அவங்களுக்கு மருத்துவ செலவு வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கூடுங்க, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் செய்யுங்க. மற்ற இல்லைன்னா எல்லாத்தையும் இழுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு பிபி சுகர் எகிரும்.
நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, குறை ஒன்றும் இல்லை. 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். வீடு, சொந்த பூர்வீக சொத்து பிரிச்சுக்கலைன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். 6ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மற்றபடி விரோதிகளால் கூட சில பிரச்சனைகள் வரலாம். 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறது. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நட்பு வட்டாரங்கள் விரிவடையும். செவ்வாயினுடைய பார்வை 4ஆம் இடத்தை பார்க்கிறது. இப்போ 4ஆம் இடம் என்பது வீடு வாங்க, தோட்டத்தரவு வாங்க, ஃப்ளாட்டு வாங்க, இப்படி ஏதாவது ஒரு அசையா சொத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது விளங்குகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் 10ஆம் இடம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும், பாம்பாவது இருக்கணும், ராகுவே இருக்கிறார். அதுக்கு ராசிநாதன் இருக்கிறார். சூரிய பகவான் 3 நாள் இருக்கார். கடைசி வாரம், கடைசி 3 நாள் இந்த வாரத்தில். அப்படி 10ஆம் இடம் மிக மிக சிறப்பாக இருப்பதால் உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பு. அதாவது ராகு இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவாருங்க. நீங்கள் சாதாரணமாக ஏனோ தானோன்னு இருந்தாலும் கஸ்டமரே வந்து என்ன சார் கடையை இப்படியே வச்சுருக்கீங்க, நான் காசு தரேன் சார், கடையை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க சார்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி வந்து இந்த ராகு பகவான் நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க. இன்புட் இருந்தால் அவுட்புட் இருக்கத்தானே இருக்கும். அப்போ நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. 10ஆம் இடத்துல ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. பம்பரமாக சொல்று உங்களுக்கு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. அது அரசு உத்தியோகமாக, ஏன்னா சூரியன் வேறு 3 நாள் கடைசியில் அங்கே தான் இருக்கார். அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, மற்றபடி பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், இவங்களுக்கும் சரி அற்புதமான காலகட்டம் ஃப்ளரிஷ் ஆகும். உங்களுக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அப்போ தொழிலில் ரெட்டிப்பு வருமானம் வந்தே தீருங்க.
நினச்சதை சாதிக்க முடியும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடந்தது. கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு சில இதெல்லாம் டைவர்ஸ் ஆகிருக்க வாய்ப்புகள் இருக்குது. அவங்க மறுபடியும் முயற்சி பண்ணுவாங்க திருமணத்துக்கு. அவங்க முயற்சி பண்ணால் இந்த காலகட்டம் அது சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா சக்ஸஸ் ஆகும் இந்த வாரம். மற்றபடி உங்களுக்கு ரெண்டாம் இடத்து அதிபதி சந்திரன் 12ல் உச்ச நிலையில் இருக்கிறதால பொருளாதாரத்தில் உங்களுக்கு அளவு கடந்த ஒரு சுபீட்சத்தை கொடுத்தே தீருவார் இந்த கிரகங்கள் இந்த ராசிக்கு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த வாரம் இந்த ராசியில் பிறந்தவர்கள் இந்த 4ஆம் இடத்துல கேது இருக்கிறதால உங்களுக்கு வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. உங்களுக்கும் உடம்பு முடியாமல் போகும். பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்க. மற்றபடி ஈஸ்வரன் 9ஆம் இடத்துல சனீஸ்வரன் இருக்கிறார். ஈஸ்வரனுடைய அருளால் உங்களுக்கு எல்லாம் பாக்கிய நிறைவுகள் கிடைக்கப் போகிறது. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அஷ்டமத்து சனி இப்போது அந்த அளவுக்கு நீங்கள் ரிலீஃப் ஆகி சாதிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறீர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு சாப்பிட, உறங்க, உண்ண நேரம் இருக்காது. அந்த அளவுக்கு பிஸி ஷெட்யூல். நல்ல சம்பாத்தியத்தில் இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.